இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பர்தா காஸ்ட்யூம், தலையில் ஹெல்மெட், நகைக்கடையில் நுழைந்த 2 பேர். உரிமையாளருக்கு நேர்ந்த கதி, கைவரிசை காட்டியதா பவாரியா டீம்? ஹைதராபாத் அருகே கொடூரம். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே அமைந்துள்ளது மேச்சல். இப்பகுதியில் ஜெகதம்பா நகைக்கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதனை சேஷரா என்பவர் நடத்தி வருகிறார். அவரது மகன் சுரேஷும் தந்தைக்கு உதவியாக நகைக்கடையில் இருந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஜூன் 20ஆம் தேதி நகைக்கடை உரிமையாளர் சேஷராவும் அவரது மகன் சுரேஷும் கடையில் இருந்தனர். அப்போது 11 மணி அளவில் இருசக்கர வண்டியில் இருவர் நகைக்கடைக்கு வந்தனர். அதில் இருசக்கர வண்டியை ஓட்டி வந்த நபர் தலையில் ஹெல்மெட், கருப்பு நிற பேக் ஒன்றை மாட்டியிருந்தார். அவருடன் பர்தா அணிந்து கொண்டு வந்த பெண் கையில் கருப்பு நிற கவருடன் நகைக்கடைக்குள் நுழைந்தார். கஸ்டமர் என்று நினைத்து வரவேற்ற கடையின் உரிமையாளர் சேஷரா பர்தா அணிந்த பெண்ணிடம் பேசினார். அப்போது பர்தா அணிந்தவர் திடீரென கருப்பு நிற கவருக்குள் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்தார். இதை பார்த்து பதறிபோன நகைக்கடை உரிமையாளர் சட்டென்று எழுந்து நின்றார். அப்போதுதான் அவருக்கு பர்தா அணிந்து வந்திருப்பது பெண் கிடையாது, திருடன் என்பது தெரிய வந்தது. இதனால் நகைக்கடை உரிமையாளர் சேஷரா பயத்தில் நிற்க, கடையில் இருந்த அவரின் மகன் சுரேஷ் திருடர்களை பார்த்த நொடி பின்பக்க வழியாக தப்பித்தார். ஆனால் கத்தியை எடுத்த பர்தா அணிந்த திருடன் பயத்தில் எழுந்து நின்ற உரிமையாளர் சேஷரா நெஞ்சிலேயே குத்தினார். உடனே கடையில் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்த நகைகளை எடுத்து தனது கருப்பு பையில் போடுமாறு மிரட்டினார். மறுபுறம் அவருடன் வந்த நபர் கடையில் இருந்த நகையை பையில் எடுத்து போட சுதாரித்து கொண்ட கடை உரிமையாளர் திருடர்கள் பிடியில் இருந்து நழுவி கடையின் வெளியே ஓடினார். பின் கடை வாசலில் திருடர்கள் திருடர்கள் என்று கூச்சலிட்டு உதவி கேட்டார். இதனால் சிக்கிக்கொள்வோம் என்று நினைத்த அந்த 2 திருடர்கள் நகைக்கடையின் வெளியே ஓடி வந்து தங்களது இருசக்கர வாகனத்திலேயே தப்பிச் சென்றனர். அதற்குள் பின்பக்க வாசலில் தப்பிச் சென்ற மகன் சுரேஷ் தந்தையின் கூச்சல் சத்தம் கேட்டு ஓடி வந்தார். அப்போது இருசக்கர வண்டியில் தப்பிச் சென்ற திருடர்கள் மீது நகை கடையிலிருந்த ஸ்டூலை கொண்டு பலமாக தாக்கினார். ஆனாலும் அந்த திருடர்கள் கொள்ளையடிக்க வந்த பணம் மற்றும் நகைகளை அவசரத்தில் அங்கேயே விட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே கொள்ளை முயற்சியில் தாக்குதலுக்கு உள்ளான நகைக்கடை உரிமையாளர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பட்ட பகலில் காவல் நிலையத்திலிருந்து 25 மீட்டரில் நடந்த கொள்ளை சம்பவம் குறித்து பேசிய மேச்சல் கூடுதல் டிஎஸ்பி நரசிம்ம ரெட்டி, 2 திருடர்களை விரைந்து பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. நகைக்கடையில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டது பவாரியா கும்பலைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம். இதேபோல 4 இடங்களில் பவாரியா கும்பலைச் சேர்ந்தவர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். கொள்ளை முறையும் பவாரியா கும்பலுடன் ஒத்துப்போகிறது என்றார். இதனிடையே நகைக்கடையில் நடந்த கொள்ளை முயற்சி தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
தெலுங்கானா மாநிலம் ஐதராபாத் அருகே காவல் நிலையத்திலிருந்து 25 மீட்டர் தொலைவில் நகைக்கடை உரிமையாளரை கத்தியால் குத்தி கொள்ளை முயற்சியில் திருடர்கள் ஈடுபட்டு தப்பிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.